மனிதன் பேசுவது எழுதுவதை விட ஒரு புகைப்படம் மூலம் அதன் முக்கியத்துவத்தை காட்டிவிட முடியும். புதிய நண்பர்கள், விருந்தினர்கள் வீடுகளுக்கு செல்லும் போது பொக்கிஷமாக பாதுகாத்து வைத்திருக்கும் புகைப்பட ஆல்பங்கள் வழியே ஒவ்வொரு சாமானியரது வீட்டிலும் படக்காட்சிகள் வழியே காலத்தையும் மனிதர்களின் வரலாற்றையும் அறிந்து கொள்ள முடிகிறது. நவீன தொழில்நுட்பத்தின் உதவியால் எந்த சம்பவம் நடந்தாலும் மொபைல் போன் கேமரா கிளிக் செய்வதன் மூலம் புகைப்படத்தின் அருமையை அனைவரும் அறிவோம். ஆண்டுதோறும் ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதி உலக புகைப்பட தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த நாளின் கொண்டாட்டத்திற்கான வரலாறு ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஒன்பது ஆகஸ்ட் பத்தொன்பது லூயிஸ் டாகுரே என்பவர் டாகுரோட்பை கண்டுபிடித்து உலகம் முழுவதும் இலவசமாக பயன்படுத்திக் கொள்ள அறிவிக்கப்பட்டது முதல் தொடங்கியது. இதைத் தொடர்ந்து ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஒன்னில் முதல் வண்ண புகைப்படம் வெளியானது. அடுத்த மைல்கல்லாக அமைந்தது. அதன் பிறகு நூற்றாண்டுகளுக்கு பிறகு கொட்டாக் நிறுவனம் டிஜிட்டல் கேமராவை கண்டுபிடித்து பெரும் மாற்றத்தை கொண்டு வந்தது. இன்று மொபைல் போன் கேமராவில் நண்பர்களுடன் செல்ஃபி எடுத்து மகிழ்கிறோம். எத்தனை தொழில்நுட்பங்கள் வந்தாலும் கருப்பு வெள்ளை புகைப்படங்கள் இப்போதும் அனைவரின் முதல் விருப்பமாக உள்ளதை மறுக்க முடியாது. உலக புகைப்பட தினத்தை முன்னிட்டு இவ்வாண்டுக்கான கருப்பொருளாக ஒரு முழு நாள் அறிவிக்கப்பட்டுள்ளது. சூரிய உதயம் தொடங்கி அஸ்தமனம் வரை ஒரு நாளில் காணும் அனைத்தும் புகைப்படமாக எடுத்து வேர்ல்டு போட்டோகிராஃபி ஹேஷ்டேக்கை பயன்படுத்தி சமூக வலைதளங்களில் பகிர வேண்டுமென உலக புகைப்பட தினத்தை கொண்டாடும் அமைப்புகள் அழைப்பு விடுத்துள்ளன. இந்நாளை கொண்டாடும் விதமாக சிறந்த புகைப்படங்களை தேர்வு செய்து பரிசுகளும் வழங்கப்படுகின்றன. புகைப்படங்களை எடுப்பதை வயது வித்தியாசமின்றி யாரும் செய்ய முடியும். ஒரு புகைப்படம் எடுக்க எத்தனை மணி நேரம் வேண்டுமானாலும் காத்திருக்கலாம். ஆனால் அந்த ஒரு புகைப்படம் அனைத்து காலத்திலும் பேசப்படும் சம்பவமாக அமைய வேண்டும். கருப்பு வெள்ளை புகைப்படங்கள் முதல் கலர் புகைப்படங்கள் வரை ஒரு முழு நாளை புகைப்படங்களாக எடுத்து உலக புகைப்பட தினத்தை கொண்டாடி மகிழ்வோம் வாருங்கள்.